வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைய காணொலியில தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த அரசு பேருந்து ஓட்டுநரான ராமகிருஷ்ணன் அப்படின்ற நபருக்கு தொப்பூர் கணவாயில் ஏற்பட்ட அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பத்தி முழுமையா பார்க்க போறோம். நம்மளோட சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனா வந்து சேருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆல்ரெடி நான் சொன்னது போலவே மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த இந்த அரசு பேருந்து ஓட்டுநரான ராமகிருஷ்ணன் அப்படின்னு நபர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்குமே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையில வந்து ஓட்டுநராக பணிபுரிஞ்சிட்டு இருக்காருங்க. அவர் வேலைக்கு சேர்ந்து 8 ஆண்டுகளாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறு விபத்தும் சிறு ஒரு அசம்பாவிதம் கூட ஏற்படுத்துனது இல்லைங்க. அதுக்காக அவருக்கு வந்து அந்த போக்குவரத்து பணிமனையில விருது கூட வழங்கியிருக்காங்க. ஆனா அந்த 8 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா தொப்பூர் கணவாய்க்கு வந்து மாற்றப்படுறாருங்க அவரு. அதாவது மதுரையிலிருந்து பெங்களூர் போற பேருந்துக்கு வந்து மாற்றப்படுறாருங்க. மாற்றப்பட்ட 2 வாரங்கள் வந்து நல்லாவே போயிட்டு இருக்குங்க. மூணாவது வாரம், அதாவது ஒரு புதன்கிழமை டைம், பிப்ரவரி மாதம் புதன்கிழமை டைம் வந்து 12 மணி போல வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல இருந்து பெங்களூர் நோக்கி போயிட்டு இருக்குங்க. சேலம்ங்க, அதுக்கடுத்து ஸ்டாப் வந்து ஒசூர் மட்டும்தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா வண்டி வந்து ஓரளவு ஸ்பீடாவே போயிட்டு இருக்குங்க. அந்த பேருந்து வந்து பாத்தீங்கன்னா தொப்பூர் கணவாய் பகுதி வந்து நெருங்கி வந்துட்டு இருக்குங்க. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி உடல் வந்து அசதியில் தாங்க ஓட்டிட்டு இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா 2 டிரைவர்கள், அதாவது 2 பேருமே வந்து டிரைவராகவும் இருப்பாங்க, பிளஸ் கண்டக்டராகவும் இருப்பாங்க. அவரு வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்து வந்துருக்காருங்க. இவர் மட்டும் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. கரெக்டா தொப்பூர் கணவாயில வந்து போயிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 12:45 போல இருக்குங்க டைம். ஓரளவுக்கு மெதுவாக தான் போயிட்டு இருக்காரு. கரெக்டா அந்த மேம்பாலம், அதாவது பாலத்தை வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டு அந்த பழைய கோட்டை கிராஸ் பண்ணி வந்து வண்டி வந்து பாத்தீங்கன்னா வேகமாவே ஏறிட்டு இருக்குங்க மேட்ல. அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் கோயில் இறக்கத்துல வந்து கரெக்டா மேடு ஏறும் போதும் ஆப்போசிட்ல அந்த லாரி வந்து பாத்தீங்கன்னா ஐபீம் போட்டு வந்துட்டு இருக்காங்க. உடனே அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா லோ பீம் பண்ணிட்டு வண்டியை வந்து இந்த பக்கம் லெஃப்ட் சைடு கொண்டு வந்துடுறாருங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஐபீமோட லைட் வந்து கண் வெளிச்சத்துக்கு அடிக்குதுன்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைடு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் அவர் யதார்த்தமா என்ன பண்றாங்கன்னா ஒரு 20ல இருந்து 28 வயது இந்த ரேஞ்சுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயது பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரம் நடந்து போற மாதிரி ஃபீல் பண்ணி பாக்குறாருங்க. உடனே ஒரு எட்டி பார்த்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மிரர்லயே பார்த்துட்டு இருக்காரு, யாரடா அது இந்த பொண்ணு இந்த நேரத்துக்கு இந்த வழியில போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா பஸ் வந்து நிப்பாட்டவும் முடியாது. ஆனா இருந்தாலையும் ஒரு குறிப்பிட்ட சந்தேகத்தோட ஒருவேளை விலை மதுவா கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு அவருக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாருன்னா பஸ்ஸோட மிரரை பார்த்துக்கிட்டே போயிடுறாருங்க. போயிட்டு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் போய் சேர்ந்துறாரு. அடுத்த நாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே ரெஸ்ட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டிரைவரை மாத்தி விட்டு ரிட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் அன்னைக்கு அடுத்த நாள் நைட்டு வந்து பெங்களூர்ல இருந்து மதுரை நோக்கி போறாருங்க. அப்படி அவர் கரெக்டா கிளம்பும்போது பாத்தீங்கன்னா ஒரு 10:45க்கு மேலதான் ஆகுது பெங்களூர்ல இருந்து கிளம்புறதுக்கு. அப்படி கரெக்டா வரவும் அந்த டைம் கரெக்டா அந்த பக்கம் வந்துடுறாருங்க தொப்பூர் கணவாய்க்கு. அப்படி வந்துட்டு இருக்கும் போது அதே இறக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அதே வயது தக்க பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போறாருங்க. இவருக்கு வந்து லைட்டா ஒரு பயம் கிரியேட் ஆயிடுச்சுங்க. ஆல்ரெடி நம்ம இந்த தொப்பூர் கணவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஓட்டுறது புதிய அனுபவம் வேற. அது இல்லாமல் நமக்கு வந்து அமானுஷன் மேல வந்து அதிக அளவு நம்பிக்கை இருக்கு. என்னடா அன்னைக்கு பார்த்த பொண்ணு அதே பொண்ணு இப்படி போயிட்டு இருக்கு, இப்பவும் அதே பொண்ணு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இவர் பயத்திலே போயிட்டு இருக்காருங்க. அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே ஒரு குழப்பத்தோட என்ன பண்றாருன்னா போயிட்டு இருக்கும்போது சைட்ல போயிட்டு அந்த லாரி வந்து பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல வந்து ஏறத்துக்கு இப்படி கிராஸ் ஆகுதுங்க. அதை பார்க்காம ஒரு பைக் அதாவது ஸ்டேரிங்கை வந்து பாத்தீங்கன்னா இப்படி திருப்புறாருங்க. அப்போ பைக் ஒன்று சைட்ல வந்துருது. அதை பார்த்த உடனே அவர் என்ன பண்றா, பயத்துல ஃபுல்லா பிரேக் அழுத்தி முடிச்சிடறாருங்க. உடனே பின்னாடி தூங்கிட்டு இருந்த டிரைவர் வந்து பாத்தீங்கன்னா எழுந்து என்னாச்சுன்னு கேக்குறாருங்க. உடனே ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த ஸ்பேர் டிரைவர் எழுப்பிட்டு நான் தூங்குறேன்னு சொல்லிட்டு தூங்குறாருங்க. அவர் தூங்கும் போது அவருக்கு ஒரு கெட்ட கனவு ஒன்று ஆரம்பிக்குதுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இவர் பஸ் வந்து தனியா வந்து ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காருங்க. கூட வந்து ஸ்பேர் டிரைவர் இல்லாத டைம் மாதிரி. அப்படி வந்துட்டு இருக்கும்போது அதே பெண்மணி வந்து பஸ்ஸை வந்து குறுக்காட்டி நிப்பாட்டுறாங்க. இவரும் பஸ்ஸை நிப்பாட்டுறாரு. ஏறின பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா இவரோட கழுத்தை நெரிச்சு கொல்ற மாதிரி கனவு வருதுங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா கனவுல வந்து அலறி அடிச்சுக்கிட்டு எழுந்த உடனே ஆல்ரெடி ஓட்டிட்டு இருந்த ரவி அப்படின்ற இன்னொரு ஸ்பேர் டிரைவர் இருப்பாரு பாத்தீங்களா, அவர் வந்து என்னடா இவன் அலறி அடிச்சுட்டு எழுறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சுன்னு கேட்கும்போது உடனே ஒண்ணு இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தொலைவு போனதுக்கு அப்புறம் பஸ் வந்து எப்பயுமே லாங் போற பஸ் எல்லாமே இரவு உணவகத்துல வந்து ஆல்ட்டு போடுவாங்க. அப்படி போட்டுட்டு பேசஞ்சர் எல்லாமே சாப்பாடு இறக்கி விட்டுட்டு அந்த கூட வந்த ரவீன்ற டிரைவர் வந்து கேட்கறாருங்க, என்னதான் ஆச்சுன்னா ஏன்னா தூக்கத்துல இப்படி வந்து கத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது போலதான்பா, அது கெட்ட கனவு போல, ஆனா ஆல்ரெடி நான் வந்து ட்ரிப்பு மேலே போகும்போது வந்து பார்த்தேன் அந்த பொண்ணு நடந்து போயிடுச்சு. மறுபடியும் கீழே வந்து நான் மதுரைக்கு போகும்போதும் பார்த்தேன் அதே பொண்ணு கீழே போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா கனவுல வந்து அந்த பொண்ணு வந்து பஸ்க்குள்ள ஏறி என் கழுத்து நெரிக்கிற மாதிரி கனவு வருதுப்பான்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா விட்டாருங்க. 2 நாள் வந்து அவருக்கு ஃபீவர் வந்துருது. லீவ் போட்டுட்டு மறுபடியும் வந்து என்ன பண்றாருன்னா அந்த ரவீன்ற டிரைவர் வரல, அதுக்கப்புறம் இன்னொரு ஜானகிராமன் சொல்லிட்டு ஒரு டிரைவர் வந்துடுறாருங்க. அவரும் பிளஸ் இவரு ராமகிருஷ்ணன் இவங்க 2 பேருமே சேர்ந்து ட்ரிப்புக்கு போறாங்க. வழக்கம் போல எப்பயும் போலவே வந்து பாத்தீங்கன்னா சேலம் வரையும் இவரு ஒரு ஜானகிராமன் ஓட்டிட்டு தொப்பூர் கணவாய் அவரும் புதிய டிரைவர்ன்றதுனால என்ன பண்றாருன்னா இவர்கிட்ட கொடுத்துறாருங்க. இவர் வந்து பயத்தோடயே வந்து வண்டியை வந்து வாங்கிட்டு ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும் போது அதே பெண்மணியோட உருவம் வந்து பாத்தீங்கன்னா சாலையோட குறுக்க நிக்கிற மாதிரி பாத்துறாருங்க. இவரு பார்த்த உடனே இவர் என்ன பண்றாருன்னா பிரேக்கை வந்து அடிச்சிடறாருங்க. அடிச்ச உடனே என்ன ஆகுதுன்னா பஸ்ஸுக்கு பின்னாடி வந்த கார் வந்து பஸ் பின்னாடி வந்து இடிச்சிருதுங்க. உடனே உள்ள இந்த பேசஞ்சர் எல்லாம் கொஞ்சம் அலற அடிச்சு எழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்னடான்னு சொல்லிட்டு போய் செக் பண்ணி பார்க்கும்போது பின்னாடி கார்ல வந்தவங்களுக்கு எதுவும் அடி இல்லைங்க, முன்னாடி பேனட் மட்டும் நொறுங்கி போயிடுச்சு. உடனே அதுக்கு இன்னும் 2 பேர் தான் இரு பக்கமும், அதாவது பஸ் பக்கமும் சரி கார் பக்கமும் இரண்டு பக்கமுமே பேச்சுவார்த்தை நடத்தி அமுச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் பேசஞ்சர்ல ஒரு 2 பேர் வந்து என்ன ஆச்சு, சரக்கு எதுனா போட்டீங்களா, தூக்கு கிளம்பா உள்ள நாங்கெல்லாம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா உள்ள போய் உட்காராங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸை எடுத்தவர் பயத்தோடய போயிட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் போய் அங்க நிப்பாட்டிட்டு பெங்களூர்ல தூங்குறாருங்க. அதாவது கவர்மெண்ட் பஸ் டிரைவருக்கு எல்லாமே ஸ்டே பண்றதுக்கு ஒரு இடம் இருக்கும். அதில் தூங்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் அதே கனவுங்க. தப்பிச்சுட்டு தான் நீ நினைக்காத, அதே பெண்மணி வந்து கனவுல வந்து நீ தப்பிச்சுட்டு தான் நினைக்காத, உன்னை வந்து என்னைக்கு இருந்தாலும் பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுதுங்க. அந்த கனவுல இருந்து அலறி அடிச்சுக்கிட்டு என்ன பண்றாருன்னா, பஸ் வந்து அன்னைக்கு ஓட்டலிங்க, அவர் ஜானகிராமன் கிட்ட கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் போகும்போது ரிட்டர்ன் வந்து பஸ் கீழே போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணியோட உருவம் வருமான்னு சொல்லிட்டு பயத்தோடய பின்னாடி வந்து உட்காந்துட்டே இருக்காருங்க, ரெஸ்ட் எடுக்கிற ஏரியாவில் பஸ் கேபின்ல. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த ஆல்ரெடி பார்த்த அந்த உருவம் பார்த்த இடத்துல அந்த பெண்மணி இல்லைங்க. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டு என்ன பண்றாருன்னா, நிம்மதி பெருமிச்சோட பஸ்ஸோட வெப்சைட் வந்து பாக்குறாருங்க, பேசஞ்சர் ஏற இடத்த. அந்த இடத்துல அந்த பெண்மணியோட உருவம் வந்து தெரிஞ்சதுமே ஒரு பயத்துல கத்திறாருங்க. கத்துன உடனே இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஜானகிராமன் பஸ்ஸை வந்து ஓரம் கட்டிடுறாருங்க. இது ஆள் மேலே ஏதாவது இடிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே. அதுக்கப்புறம் நடந்தது கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாருங்க. அவர் ஜானகிராமன் வந்து என்னன்னா, நீங்க ஆல்ரெடி வந்துட்டு இடிச்சதுக்கே அது பெரிய பிரச்சனையாகும், டிப்போ போனாதான் எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும், நீங்க என்னன்னா அப்பப்போ தூக்கத்துல இருந்து கத்திட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே வந்துட்டு போறாருங்க. இவர் தூங்கினவர் அடுத்த நாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா குளிர் ஜுரத்தோட எழுறாருங்க. அதுக்கப்புறம் லீவை போட்டுட்டு, அது இல்லாம அந்த ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லை, அதுக்கு ஒரு மெமோ வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாருங்க. ஒரு வாரம் லீவும் வேற ப்ளஸ். அப்படி போய் வீட்டில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா மனநலம் வந்து ஃபுல்லாக பாதிக்கப்பட்டவர் மாதிரி நடந்துக்கிறாருங்க. அதுக்கப்புறம் அவரோட குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் செக் பண்ணும்போது தான் தெரியுது, அங்கே சுத்திட்டு இருந்த மோகினியால வந்து இவர் வயப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு பூஜையை வந்து நடத்தி அந்த மோகினியை வந்து அந்த உடம்பு வந்து பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா